வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிராக் லெஸ்னர் பற்றி யாருக்கும் தெரியாத டாப் ஃபைவ் ஃபேக்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் First Time வந்துட்டுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் ஆல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா W W AEW மற்றும் ரெஸ்லிங் பற்றி சுவாரஸ்யமான செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஒம்பதாவது வருஷம் டைவர்டிகுலிஸ் ஒரு நோய் வந்து கிட்டத்தட்ட படுக்கையாக கடந்து நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிச்சிருக்காரு. அது எப்படி வந்துச்சுன்னா, கனடாவில் மணிட்டோபான்ற ஒரு இடத்துல ஹண்டிங் பண்ணியிருக்கும்போது அந்த நோய் வந்துச்சு. அது நோய் வந்ததுனால கிட்டத்தட்ட ஆன்டிபாக்ஸ் பயோட்டிக்ஸ் எடுத்து டயட்டை கண்ட்ரோல் பண்ணி அந்த நோயிலேருந்து ரெக்கவர் ஆகியிருக்காரு. கிட்டத்தட்ட அது அந்த காலத்தில் அது ரொம்ப பெரிய நோயாக நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிச்சிருக்காரு பிராக் லெஸ்னர் அந்த நோய் வந்தப்போ. பிராக் லெஸ்னருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் ஒரு மோட்டர் சைக்கிள் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதில் அவர் ஜா உடஞ்சி கை உடஞ்சி ரொம்ப சிவியராக அடிபட்டுட்டு, அப்படியும் அடிபட்டப்பையும் அவர் என்எஃப்எல் அதாவது நேஷ்னல் ஃபுட்பால் லீக்கான ட்ரைனிங்கு போயிருக்காரு. ஆனால் அங்கே உள்ள ட்ரைனர்ஸே அவரை நீங்கள் வரக்கூடாது ஸ்டன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா இன்ஜுரி சிவியராக பட்டதுனால நீங்களே இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க பிராக் லெஸ்னரை. பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா காலேஜ் நடக்கும்போது ரெஸ்லிங்கில் ரெஸ்லிங் சண்டை போட்டிருந்தாரு. அப்போ வந்து நூற்றி ஆறு மேட்ச் ஜெயிச்சு ஒரு அஞ்சே அஞ்சு மேட்ச் தான் தோற்றுருக்காரு. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்து ரெண்டு கரெக்டாக டூ தௌசண்ட் இயரில் என்சிடபிள்யூ டிவிஷன் ஒன்று ஃபஸ்ட் டிவிஷன் ஒன்றில் ஹெவி சாம்பியன்ஷிப்பாகவும் பிராக் லெஸ்னர் ஜெயிச்சிருக்காரு. அப்போயே என்எஃப்எல் அதாவது நேஷ்னல் ஃபுட்பால் லீக் ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ணி மேனேஜர்ஸ்லாம் ரொம்ப இம்ப்ரெசிவாக பண்ணியிருக்காங்க ஒரு ஃபுட்பால் ஸ்கில்ஸை பற்றி. பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா யூஎஃப்சியில் ரெசல் பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது யூஎஃப்சி நைன்டி ஒன்ற ஈவெண்ட் அப்போது யூஎஃப்சி ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருக்காரு. இந்த இந்த சாம்பியன்ஷிப் ஜெயிச்சப்போ அவர் வந்து நாலாவது கரெக்டாக ரெஸ்லிங் அந்த ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங்கில் நாலாவது மேட்ச்லேயே யூஎஃப்சி ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் ஜெயிக்கிறது ரெக்கார்டு தான். யா யாராலையும் நாலாவது மேட்ச்லலாம் ஜெயிக்க முடியாது. ஆனால் நம்ம பீஸ்ட் இன்கார்னேட் பிராக் லெஸ்னர் ஜெயிச்சு காமிச்சிருக்காரு. பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு தனியாக ஒரு ஃபார்ம் உருவாக்கி வச்சுருக்காரு. அது இல்லாமல் அதுலேருந்து அவர் மீட்டு அவருக்கு தேவையான இது உணவுன்னு அங்கேயே சாப்பிட்ருவாரு. அது மட்டும் இல்லாமல் மேக் ஏ விஷ் ஃபவுண்டேஷனில் நிறைய டொனேஷன் கொடுத்துட்ருக்காரு. குழந்தைகள் சின்ன பிள்ளையிலே ரொம்ப சீரியஸான மெடிக்கல் இருக்கும் போதெல்லாம் நிறைய அமௌண்ட் கொடுத்து பிராக் லெஸ்னர் உதவி செஞ்சுருக்காரு. ஸோ அவ்வளோதான் நண்பா. பிராக் லெஸ்னர் யார் யார் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. So bye.